தேனி அல்லிநகரம் நகராட்சி அலுவலகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் அவசர கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இரண்டாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் நியமன மாற்றுத்திறனாளி கவுன்சிலர் புதிதாக பொறுப்பேற்றார். தேனி அல்லிநகரம் நகராட்சியில் உள்ள நகர்மன்ற கூட்ட அரங்கில் சேர்மன் ரேணுபிரியா பாலமுருகன் தலைமையில் அவசர கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழக அரசு அறிவித்த அறிவிப்பின்படி மாற்றுத்திறனாளிகளுக்கான நியமன கவுன்சிலர் ஒருவரை நியமனம் செய்வதன் அடிப்படையில் விஜய் பாபு என்பவர் நியமன கவுன்சிலராக பொறுப்பேற்றார். ஏற்கனவே தேனி அல்லிநகரம் நகராட்சியில் முப்பத்தி மூன்று வார்டுகள் உள்ளன. முப்பத்தி மூன்று கவுன்சிலர்களில் பிரிட்டிஷ் என்ற கவுன்சிலர் மறைவு காரணமாக முப்பத்தி ரெண்டு கவுன்சிலர்கள் இருந்து வந்த நிலையில் தற்போது நியமன கவுன்சிலர் நியமிக்கப்பட்டதன் அடிப்படையில் மொத்தம் முப்பத்தி மூன்று கவுன்சிலர்கள் தேனி அல்லிநகரம் நகராட்சியில் உள்ளனர். மேலும் நடைபெற்ற அவசர கூட்டத்தில் நான்கு முக்கிய தீர்மானங்கள் ஏகமனதாக கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இந்த அவசர கூட்டத்தில் நகராட்சி அலுவலர்கள், கவுன்சிலர்கள் மற்றும் நகராட்சி பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் கவுன்சிலர்கள் தங்களது வார்டு பகுதியில் உள்ள பல்வேறு குறைகளை சுட்டிக்காட்டி இந்த கூட்டத்தில் சேர்மனிடம் எடுத்துரைத்தனர். கவுன்சிலர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட சேர்மன் ரேணுபிரியா பாலமுருகன் விரைவில் உரிய விசாரணை மேற்கொண்டு அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார்.